சித்தாந்தம் எப்பொழுதும் ஆபத்தான விளையாட்டு தான். வெற்றிடம் ஏற்படுகிற போது கட்சிகள் சற்று திணறி போவது உண்மைதான். பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்குமா என்பது கிட்டத்தட்ட அடையாளத்தை இழந்த பிறகு எப்படி பயணிப்பார்கள் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். அடையாளம் அற்ற நிலையில் ஒரு பயணத்தை அவர்கள் செய்ய வேண்டியிருக்கும். இதற்காகத்தான் சித்தாந்தத்தை எல்லா கட்சிகளும் கட்டி காப்பாற்றி வருகின்றன. காப்பாற்ற இயலாத கட்சிகளும் இருப்பது சகஜம்தான். பொதுவாக சித்தாந்தங்களை எதற்காக உருவாக்குகிறார்கள் என்றால் அடையாள மரபு, அதை நோக்கி தான் எல்லா செயல்பாடுகளும் இருக்கும். சித்தாந்தங்களை மையமாக வைத்து தான் எல்லா செயல்களையும் அவர்கள் செய்ய முடியும். மையமில்லாத கட்சிகள் என்ன நிலவரத்தை அடையும் என்பது யாராலும் யூகிக்க இயலாது. காலப்போக்கில் அவைகள் தீர்மானிக்கப்படும் இடத்தை நோக்கி நகர்ந்துவிடும்.